அனைவருக்கும் வணக்கம். இன்று திருவள்ளூர் மாவட்டம் ஆவடியை அடுத்த அண்ணனூர் ரயில் நிலையம் அருகில் உலக வெறி நாய் தடுப்பு தினம் செப்டம்பர் இருபத்தெட்டை முன்னிட்டு அப்பகுதியில் உள்ள தெருநாய்களுக்கு இலவசமாக ஊசி போடப்பட்டது. இதில் தமிழ்நாடு அரசு கால்நடை பராமரிப்புத்துறை, விலங்குகள் பாதுகாப்பு தொண்டு அறக்கட்டளை, தமிழ்நாடு அனிமல் வெல்ஃபேர் போர்டு சார்பில் இந்த கேம்ப் அமைக்கப்பட்டது. இதில் அரசு சார்பாக மருத்துவர் லோகவாணி தெருநாய்களுக்கு இலவசமாக ஊசி போட்டார். மேலும் அப்பகுதி மக்கள் மிகவும் உற்சாகத்துடன் தனது செல்ல பிராணியான நாய்களுக்கு ஊசியை போட்டு சென்றனர். மேலும் பத்திரிகையாளர் சந்திப்பின் போது RABIES நோய் பற்றியும் ஊசி போடுவதன் நன்மைகள் பற்றியும் விவரமாக கூறினார்கள்.
நான் டாக்டர் லோகவாணி, அ கால்நடை பராமரிப்புத்துறைக்காக கவ தமிழ்நாடு கவர்மெண்ட்டுக்காக ஒர்க் பண்ணுறோம். இங்கே கால்நடை அ, மருந்தகம் ஆவடியில் வந்துட்டு கால்நடை உதவி மருத்துவராக இருக்கிறோம். இங்கே வந்துட்டு விலங்குகள் பாதுகாப்பு தொண்டு அறக்கட்டளை, சேஃப்கார்டு அனிம் அனிமல் சேரிட்டபிள் ட்ரஸ்ட்டு, அப்புறம் பெட் கிராஸ் ஆஃப் இந்தியா எல்லாரும் இணைந்து நாங்கள் கவர்மெண்ட் ஆஃப் தமிழ்நாடும் சேர்ந்து இங்கே ஒரு இலவச மரு ரேபீஸ் வெறி வெறிநாய் நோய் தடுப்பூசி முகாம் நடத்துகிறோம். இங்கே ரோட்டில் இருக்க திரியிற நாய்களுக்கெல்லாம் வந்து நிறைய ஜனங்க எடுத்துகிட்டு வந்து நாய்களை அவங்களே வந்து முன்னே முன்னே இதாக எடுத்துகிட்டு வந்து இங்கே தடுப்பூசி போட்டுக்கிறாங்க. காலையிலேருந்து இது வரைக்கும் ஒரு இருபது நாய்க்கு போட்டிருக்கோம். இந்த க முகாம் வந்து இன்றைக்கி சாயங்காலம் எட்டு மணி வரைக்கும் நடைபெறும். நீங்கள் வந்து யாரெல்லாம் இங்கே வந்து பக்கத்தில் இருக்கிற வெறிநாய் ரோட்டில் திரியிற நாய்களை எடுத்துகிட்டு வந்தாலும் சரி, உங்கள் வீட்டில் இருக்கிற நாய்களை எடுத்துகிட்டு வந்தாலும் சரி, வெறிநாய் தடுப்பூசி போடப்பட்டு அனுப்புவோம்.
இது தமிழ்நாடு முழுவதும் நடக்குமா இல்லை ஆவடி மட்டுமா?
எல்லா ஊர்லேயும் நடக்குது. இது வந்து வெ- வெறிநாய் தினம் அப்படின்னு இருபத்தி எட்டு ஒன்பது ரெண்டு இருபத்தி எட்டு ஒம்பது அப்போ எல்லா வருஷமும் நடத்துகிறோம். எல்லா வருஷமுமே வந்துட்டு september இருபத்தெட்டு போல் வந்து வெறிநாய் தடுப்பூசி ம- இது நடத்துகிறோம்.
இப்போ ரீசெண்டாக வந்து மேயர் மேடம் வந்து சொல்லியிருந்தாங்க, ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுக்கு அப்புறம் வந்து எந்த கணக்கும் எடுக்கலன்ட்டு டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரில் சொல்லியிருக்காங்க. அதை பற்றி என்ன மேடம் நினைக்கிறீங்க?
ஆமாம்,
கரு கருத்தடை
கருத்தடை கருத்தடை வந்துட்டு கார்ப்பரேஷனுக்கு கொடுத்துருக்குறாங்க ரைட்ஸை. அவங்க வந்து அவங்களுக்கு தான் எல்லாம் சப்ளை பண்ணியிருக்காங்க. அவங்க வந்து வ- கால்நடை மருத்துவர்களை வச்சு தகுந்த முறையில் அவங்க செய்வாங்க.
இப்போ நீங்கள் வந்து அந்த வீட்டில் வளர்க்குற நாய்க்கும் தெரு நாய்க்கும் என்ன மேடம் வித்தியாசம் ஆக்சுவலி?
வீட்டில் இருக்கிற நாய்ங்க அது ஒரு பர்டிகுலர் ஓனர் வந்து க- அதை பற்றி க கேர் எடுத்துக்குவார். அது இல்லாமல் அதுகளுக்கு என்ன தடுப்பூசி போடணுமோ இல்லை அதுக்கு ஏதாவது நோய் அறி நோய் அறிகுறிகள் தெரிஞ்சாலோ உடனே எங்ககிட்ட எடுத்துகிட்டு வந்து பார்ப்பாங்க. ஆனால் ரோட்டில் திரியிற நாய்களுக்கு வந்துட்டு மறைமுகமாக அதுக்கு இருக்கும். வெறி நாய் நோய் வந்து எல்லாமே சிம்டம்ஸ் காட்டும்னு சொல்ல முடியாது. ஒரு சிலதுக்கு வந்துட்டு சிம்டம்ஸ் வெளியே தெரியாது. ஆனால் வெறி நாய் நோய் அது உடம்புல இருக்கும். அது பிள்ளைகளை கடிச்சாலோ இல்லை நம்மளை கடிச்சாலோ அது பரவறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். அதனால் நம்ம வந்து ரோட்டில் திரியிற நாய்களை தான் மையப்படுத்தி தடுப்பூசியை போடணும்.
இப்போ இந்த ரேபிட்ஸ் இன்ஜெக்ஷன்ஸ் பண்ணால் நீங்கள் சொல்கிற மாதிரி எந்த ஒரு பாதிப்புமே இருக்காதுங்களா?
எந்த பாதிப்பும் இருக்காது. ஒரு வருஷத்துக்கு எந்த பாதிப்பும் இருக்காது.
இப்போ நீங்கள் வந்து இயர்லி இயர்லி அந்த இன்ஜெக்ஷன்ஸ் வந்து டாக்ஸ்க்கு வந்து போட்டுகிட்டே இருக்கணும்.
ஆமாம், ஆனுவல் வேக்சினேஷன் நம்ம போடுறோம்.
RABIES நோயால் அந்த பாதிப்பு வந்து எப்படி மேடம் இருக்கும்? இப்போ இந்த இன்ஜெக்ஷன் போடுறதுனால அதோட நன்மைகள் என்ன?
ரேபீஸ் நோய் ஒருத்தரை தாக்குச்சுன்னா முதல்ல வந்து ஃபீவர் இருக்கும். அப்புறமா அவங்க வந்து சரியாக சாப்பிட மாட்டாங்க. நோய் வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக அவங்க உடம்புல வந்து ஊறி அதுக்கப்புறம் அவங்க தண்ணி குடிக்காமல் போய் அதெல்லாம் வந்து மூணு வாரம் கழிச்சு தான் உங்களுக்கு தெரியும். அதுக்கப்புறமா இறந்து தான் போகுவாங்க. அது வந்து நோய் வந்து நம்ம உடம்புல இருக்கிறப்ப அதை கண்டே பிடிக்க முடியாது. இறந்த பிறகு நம்ம பிரெயினில் ஹிப்போ கேம்பஸ்லேருந்து எடுத்தால் தான், நெக்ரி பாடிஸ் எடுத்தால் தான் கண்டுபிடிக்க முடியும். உயிரோடு இருக்கிற நாய்க்கோ உயிரோடு இருக்க மனுஷனுக்கோ அது வந்து இருக்கா இல்லையான்னு நம்ம கண்டுபிடிக்க முடியாது. சிம்டம்ஸை வச்சு மட்டும்தான் அது ரேபீஸ்ன்னு சொல்ல முடியும். இப்போ நம்ம வந்து ரேபீஸ் தடுப்பூசி போடுறதால என்ன பயன்னா, அனிமல்ஸ் கிட்ட இருந்து நமக்கு பரவுற நோயை நம்ம தடுக்கிறோம்.
ஆனா வந்துட்டுங்களா? கண்டுபிடிக்க
இல்லை, இறந்த பிறகு தான் நம்ம கண்டுபிடிக்க முடியும். முன்னால் ஏன்னா அது பிரெயினில் தான் நம்ம அந்த நெக்ரி பாடிஸை பார்க்க முடியும். ஸோ ஓப்பன் பண்ணால் ஸ்கல் ஓப்பன் பண்ணி உள்ள ஹிப்போ கேம்பஸ்லேருந்து எடுத்தால் தான் தெரியும். அதுக்கு முன்னாடி நம்ம கண்டுபிடிக்க முடியாது. சிம்டமேட்டிக்காக தான் அது ரேபீஸ்ன்னு தெரியும்.
இல்ல கடிச்சாவே நாய் மாதிரி மாறிடுறாங்க அப்படின்றாங்க, அது உண்மையா?
ஆமாம், அது நாய் மாதிரி மாறுறதில்ல. அது வந்து அவங்களுக்கு தொண்டையில் வந்துட்டு முழுங்க முடியாது.
அதோட
அது வந்து நம்மளோட வேகஸ் நர்வை வந்து பேரலைஸ் பண்ணிடும். அதனால் விழுங்க முடியாது. அது விழுங்க முடியாதுன்றப்ப அது வந்து நாய் மாதிரி அவங்க குரல்லாம் மாறுறதால அது நாய் மாதிரி மாறிடுறாங்கன்னு சொல்கிறாங்க. அது வந்து நோயோட பாதிப்பு. அது.
அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பெயர் தீபலோஷினி. நான் சேஃப்கார்டு அனிமல் சேரிட்டபிள் ட்ரஸ்டோட ஃபவுண்டர் பேசுகிறேன். நேற்று வந்து உலக ரேபிஸ் தினத்தை முன்னிட்டு இன்றைக்கி நாங்கள் வந்து அண்ணனூர் பகுதியில் ரேபிஸ் முகாம் அமைத்து தெருநாய்களுக்கு வந்து ரேபிஸ் போட்டு சமூக விழிப்புணர்ச்சி மற்றும் சமூக பாதுகாப்பு, விலங்கு நல பாதுகாப்புக்காக நாங்கள் சர்வீஸ் பண்ணிகிட்ருக்கோம். இங்கே இந்த கேம்பை இணைந்து நடத்துபவர்கள் பார்த்திங்கன்னா தமிழ்நாடு அனிமல் வெல்ஃபேர் போர்டு, அப்புறமா சேஃப்கார்டு அனிமல் சேரிட்டபிள் ட்ரஸ்ட், அப்புறமா கால் பெட் பெட் கிராஸ் ஆஃப் இந்தியா மற்றும் ஒளிவட்டம் யூடியூப் சேனல் இவர்கள் இணைந்து இந்த கேம்பை வெற்றிகரமாக நடத்தி கொண்டிருக்கிறோம். நன்றி.
சரி சார். நீங்க எங்கேருந்து வரீங்க சார்?
நான் இங்கே அந்தோனி நகர் அண்ணனூர்லேருந்து வரேன்.
சரி, எவ்வளோ நாளா டாக் வச்சிருக்கீங்க சார் நீங்க?
சிக்ஸ் மந்த்ஸாக வச்சுருக்கேன்.
சிக்ஸ் மந்த்தா வச்சிருக்கீங்க. இதுவரைக்கும் தடுப்பூசி போட்டிருக்கீங்களா இவருக்கு?
ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் டேஸ்க்குள்ளார போட்டிருக்கேன் ரெண்டு வாட்டி.
ஓ! ஃபார்ட்டி டேஸ் போட்டிருக்கீங்க.
அதுக்கப்புறம் இப்போ தான் போடுறோம்.
இப்போ வயசு எவ்வளோ சார் இவருக்கு?
இதுக்கு சிக்ஸ் மந்த்ஸ் ஆகுது.
என்ன பேர் வச்சிருக்கீங்க?
உத்ரா.
உத்ரா. சரி, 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 சரி. இந்த முகாம் பத்தி உங்களுக்கு எப்படி தெரிய வரும் சார்?
இல்லை, இப்போ ரயில்வே ஸ்டேஷன் போகும்போது கேம்ப் பேனர்ஸ்லாம் பார்க்கும்போது கேம்ப் போட்டிருக்காங்க தெரிஞ்சது.
ஆஹா.
கேட்டோன்னே ரெஸ்பான்ஸ் பண்ணாங்க. இம்மிடியேட்டாக போய் என் டாகை கூப்பிட்டு வந்திருக்கேன்.
கண்டிப்பா, கண்டிப்பா. ரேபீஸ் வெறிநோயை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்களுக்கு தெரியுமா ஏதாச்சும் உங்களுக்கு?
கண்டிப்பாக ரேபிஸ் பற்றி தெரியும். இது
ரேபீஸ பத்தி தெரிஞ்ச ஒரு நாலு வார்த்தை சொல்லுங்களேன்.
ஏன்னா இது வைரஸ் அனிமல்ஸ்குள்ளே பரவுறது.
Very good sir.
இவங்கள பைட் பண்ணுச்சு அப்படின்னா ஹியூமன்ஸை கண்டிப்பாக இது எல்லாருக்குமே வந்து ஒரு கெடுதலாகவே இருந்துடும்.
ஆ. ஆஹா.
ஒரு பெட்ஸுன்றது ஒரு இன்ட்ரெஸ்ட்டுக்காக வளர்க்குறது, எல்லாருக்கும் அது டேஞ்சரஸ் ஆகிடும்.
சரி.
பட் பெட்ஸை இன்ட்ரெஸ்ட்டாக வளர்க்கணுன்னா வேக்சின்ஸ் ரொம்ப ரொம்ப முக்கியம், முக்கியமானது.
சரி. ரொம்ப ரொம்ப முக்கியம்.
ஸோ அதுக்காக தான் அது தெரியும் எனக்கு. அதனால தான் உடனே போய் கூட்டிகிட்டு வந்தேன்.